சென்னை கன்னிமாரா நூலகத்தில் வரும் 6ஆம் தேதி காரல் மார்க்சின் சிலை திறக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கள ஆய்வு மேற்கொள்வதற்காக 2 நாள் பயணமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிவகங்கை சென்றார். அங்கு அவருக்கு திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து சிராவயல் கிராமத்தில் மக்கள் தொடர்புத்துறை சார்பில் 3,27,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட மகாத்மா காந்தி, தோழர் ஜீவாவின் உருவ சிலைகளுடன் கட்டப்பட்ட நினைவரங்கத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் தோழர் ஜீவாவின் குடும்பத்தினரை சந்தித்து நலம் விசாரித்தார். மேலும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த ப. சிதம்பரம், வீரபாண்டி, பெரிய கருப்பன் உள்ளிட்டோருடன் இணைந்து உருவச்சிலை முன்பு குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், காந்தி ஜீவா சந்திப்பு வரலாற்று சிறப்புமிக்கது, தற்பொழுது அதை நினைவு சின்னமாக்கியுள்ளோம் என்றார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப வரும் 6ஆம் தேதி கன்னிமாரா நூலகத்தில் காரல் மார்க்ஸ் சிலை திறக்கப்படுகிறது என்றார். முன்னதாக குன்றக்குடி அடிகளார் மணிமண்டபத்தில் நூற்றாண்டு விழா கல்வெட்டை திறந்து வைத்து மணிமண்டபத்தை பார்வையிட்டார்.